வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் எஸ் யு அருண்குமார் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற வீர தீர சூரன் அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Chiyaan Vikram, S J Suryah, Suraj Venjaramoodu, Dushara Vijayan, Telugu நடிகர் பிருத்வி இவங்க எல்லாமே நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ்குமார் வந்து இதுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட கதையை வந்து நம்ம ஒன்லைனில் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஓவர் நைட்டில் வந்து வில்லன் கும்பலை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ் பிளான் பண்ணுறாங்க. அந்த என்கவுண்டர் பிளான்லேருந்து வில்லன் குடும்பம் வந்து எப்படி தப்பிக்க பிளான் பண்ணுறாங்க, அதுக்கு ஹீரோ எப்படி யூஸ் ஆகுறாரு அப்படிங்கிறது தான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக வந்து நம்ம சொல்லலாம். இதில் சியான் விக்ரம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அவர் கொடுத்த அந்த காளி கதாபாத்திரத்தில் வந்து அப்படியே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மிகச்சிறந்த ஒரு அவுட்புட் வந்து சியான் விக்ரம்ன்றது சூப்பராக கிடச்சிருக்கு. அதுலேயும் கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து அந்த ஒரு பழைய சாங் எடுத்து வச்சு அந்த ரெண்டு மூணு லைன் தான் வரும். பட் அந்த டைமில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக சூப்பராக ப்ரெசென்ட் ஆகிருந்துச்சு. துஷாரா விஜயன் ஹீரோயின் ரோல் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஆப்டாக சூப்பராக அவங்களுக்கும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சும்மா ஹீரோயின்னா அந்த பாட்டுக்கு வர்றது ஆடுறது அந்த மாதிரி இல்லாமல் கதையோடு பயணிக்கிறாங்க. காட்சிகள்லையும் வந்து ரொம்ப மெருகேற்றலாக அந்த காட்சிக்கு மெருகேற்ற மாதிரி வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. சூரஜ் வெஞ்சரமூடு அவர் மலையாளங்கள் நடிக்கிற படங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். அவர் ரொம்பவுமே சூப்பரான திரைக்கதை செலக்ட் பண்ணுவார். இந்த திரைக்கதை செலெக்ஷனும் அந்த மாதிரி தான் சூப்பரான கதையை செலக்ட் பண்ணி ஹீரோவுக்கு நண்பன் கேரக்டராகவும் அதே சமயம் வில்லன் கேரக்டராகவும் அவரோட முத்திரையை வந்து பதிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் அவரோடது பார்க்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஹீரோ ஹீரோவுக்கு இணையான ஒரு ரோல் தான் அவருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் புல் ஆஃப் பண்ண விதம் அவரோட கேரக்டர் வந்து அவ்வளோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எப்போவுமே வில்லன் ரோல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் படம் பார்க்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சூரஜ் வெஞ்சரமூடு அப்பா வர்றாருல பிருத்வி, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு காமெடி ரோலில் தான் வந்து பார்த்துருக்கோம். ஒரு பயங்கரமான வில்லனாக அப்படி பார்க்குறது அப்படிங்கிறது இந்த படத்தில் அவருக்கு அந்த கேரக்டர் செட் ஆகாத மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது. அந்த வில்லன் கேரக்டர் பண்ணுறதுக்கு நம்ம ஊர்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பண்ணியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். என்ன அவங்களா பண்ணியிருந்தால் அந்த வெற்றிமாறன் படம் மாதிரியே போயிடும் அப்படிங்கிறக்காக வந்து டிஃப்ரென்ஸ் காமிக்கணுங்கிறக்காக மேபி அவங்க இவரை சூஸ் பண்ணியிருக்கலாம். பட் பீஸ்ட்லலாம் ஒரு ஒரு சின்ன காமெடினா வந்து பார்த்துட்டு இதில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வில்லன் ரோலை ஏற்று நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை பார்க்குறது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்குது. பட் எனிஹவ் அவர் கொடுத்த ரோலை வந்து நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. பட் நமக்கு வந்து அந்த வில்லன் ரோலில் அவர் மனசில் ஒட்டலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஓவர் நைட்டில் நடக்கிற திரைக்கதையில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணி அப்படியே அந்த த்ரில்லிங்கோடயே கொண்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்டர்வலுக்கு முன்னாடி அந் அந்த வர அந்த கல்யாண சீக்வன்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டாலும் இந்த படத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஒரு அன்வான்டான சீன்ஸாகவே வந்து அது படத்துலேருந்து படத்தோட லென்த்தை வளர்க்குறதுக்கு வந்து தான் இருக்குது அந்த சீன்ஸு. இது படத்தோட சீக்வன்ஸ் போகிறதுக்கு வந்து எந்த விதத்துலேயும் அது யூஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் அந்த மாதிரி பண்ணியிருந்தால் இந்த படம் இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு ஒரு திருப்தியாக வெளியில் வர மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம மலையாளத்தில் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி உண்மைக்கு நெருக்கமாக பக்கத்தில் எடுக்கிறது அப்படிங்கிறது. அதேமாதிரி அந்த திருவிழா சீன்லாம் அப்படியே சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை படம் பார்க்கும்போது நான் ஃபஸ்ட் டைம் கவனிக்கிறேன். அது ரொம்பவுமே அது சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒளிப்பதிவு வந்து தேனி ஈஸ்வர் ஃபுல்லாக நிறையா வந்து நைட்டில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே தத்ரூபமாக நமக்கு அந்த நைட்டு எஃபெக்ட் வந்து அவ்வளோ ஒரு ப்ரெசன்ஸாக இருந்துச்சு நல்லா பார்க்குறதுக்கு. நீங்கள் ஒரு வீக்கெண்டோ வீக் டேஸ்லேயோ போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க இந்த படத்தை. அதேமாதிரி குழந்தைங்களோட பார்க்கலாமா அப்படின்னா வந்து குழந்தைங்களோட பார்க்குறக்கு ஆப்டான படமா அப்படின்லாம் கிடையாது. பட் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். சியான் வந்து ஒன்ஸ் அகைன் அவரோட பெர்ஃபார்மன்ஸை சூப்பராக டெலிவரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எஸ்யூ அருண்குமாருக்கு வந்து இது ஒரு ஒரு மா நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவியை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதேமாதிரி பாகம் டூ அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. பாகம் ஒன்று அப்படிங்கிறது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த படத்தில் திலீப் அப்படிங்கிற கேரக்டரை வந்து காமிக்காமையே கடைசி வரைக்கும் அந்த திலீப்புக்காக தான் இந்த சண்டையெல்லாம் வளர்ந்து போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி கிளைமேக்ஸில் வந்து தலையோடு வந்து தலைப்பாகையோடு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். அந்த ஒரு கப்பல் பண்ணியிருக்கிற சின்ன மிஸ்டேக்கு எவ்வளோ பெரிய விஷயத்தை நடத்தியிருக்கும் அப்படிங்கிறது கிளைமேக்ஸில் கூட ஒரு சின்னதாக காமெடி வச்சு முடித்தது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாகம் டூ அப்படிங்கிறது இந்த இதில் முடிச்சிருக்காங்க. பாகம் ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு நல்ல ஆம்பியன்ஸான தேட்டரில் பாருங்கள். ஜிவி பிரகாஷ்குமார் வந்து பிஜிஎம்மில் பட்டை கிளப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி படங்களில் ஒன்று ரெண்டு பாடல்கள் வந்து மனசில் நிற்கிற மாதிரி நல்லா பண்ணியிருந்தால் இன்னும் அது வந்து படத்துக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். அது எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டாங்கன்னு தெரில. ரெண்டு பாட்டு வருது, அது அது படத்தோட பயணிக்கிற மனசில் நிற்கிதா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் இந்த படத்தை தாராளமாக போய் பார்க்கலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரையரங்கத்தில் சந்திக்கலாம். Thank you.